Vijay T V, Sun T V மாதிரியே மக்கள் மத்தியில ரொம்பவும் பிரபலமான சேனல் தான் zee tamil. இந்த zee tamil சேனல்ல டெலிகாஸ்ட் ஆகிற நிகழ்ச்சிகள்ல ரொம்பவும் பாப்புலரான நிகழ்ச்சி தான் saregamapa. குறிப்பா சாதாரண மக்கள் கிட்ட இருக்க பாட்டு திறமைய வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த saregamapa நிகழ்ச்சி. இந்த ஷோவோட ராக் ஸ்டார் தான் ரமணி பாட்டி. தன்னோட அறுபத்தி மூணு வயசுலயும் காந்த குரல்னால பல ரசிகர்கள் மனசுல பெரிய இடத்தை பிடிச்சிருக்காங்க ரமணி பாட்டி. இப்போ saregamapa நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே நாளைக்கு நடக்க இருக்கு. இதுல யார் வின் பண்ண போறா அப்படின்னு மக்கள் பலரும் எதிர்பார்ப்போட இருக்காங்கன்னே சொல்லணும். இந்த நிலையில ஃபைனல்குள்ள என்டர் ஆகியிருக்க ராக் ஸ்டார் ரமணி பாட்டி பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போட்டி வந்துட்டு பேர குழந்தைகளுக்கும் பாட்டிக்கும் இடையில நடக்கிற போர்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னும், மேலும் என்னை ஜெயிக்க வைக்கிறதும் இந்த காலகட்டத்து பிள்ளைகள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னும் ரமணி பாட்டி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சம்பாதிக்காத கணவரை வச்சுட்டு என்னோட எட்டு பிள்ளைகளையும் நான் வீட்டு வேலை செஞ்சுதான் நான் காப்பாத்தினேன் அப்படின்னும், ஒருவேளை நாளைக்கு நடக்கும் ஃபைனல்ல நான் ஜெயிச்சு சினிமால பிஸி ஆனாலும் பழச மறக்காம அந்த வேலைகளை செய்வேன் அப்படின்னும் ரொம்பவே உருக்கமா ரமணி பாட்டி தெரிவிச்சிருக்காங்க. பேரும் புகழும் வந்தா தன்னோட குணத்தையே மாத்திக்கிற இந்த உலகத்துல பழச மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற ரமணி பாட்டியை பார்த்து ரசிகர்கள் பலரும் கண் கலங்கி ரமணி பாட்டி வெற்றி பெற அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. குறிப்பா ரமணி பாட்டி ஃபைனல்ல வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரமணி பாட்டி கண்டிப்பா ஃபைனல்ல வின் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசை மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.